ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா?
நிச்சயமா பார்க்கலாம்.
ஓகே.
ஓகேம்மா.
இந்த குழம்பு பார்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டு சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு வறுத்தரைச்ச மசாலாவோட சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காயை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு, 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 2 தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 1. இது பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை எள்ளு, சீரகம், மிளகு எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பச்சரிசி வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டாக வெண்டைக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நல்லா தாராளமாக ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காயை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ வெண்டைக்காயை நல்லா சுருளை வதக்கும் போது குழம்புல சாப்பிட இந்த மாதிரி நீளமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே கடாயில் நம்ம மசாலாவுக்கு வறுத்தரைச்சிக்கலாம். இதுலேயே எண்ணெய் இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு மிளகாய், வரமிளகாய் வந்து ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது 1 டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இதில் மிளகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை சேர்த்துட்டு பச்சரிசி நல்லா பொரியணும். பார்த்துட்டிங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிரும் பொரிஞ்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா தட தடன்னு பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பெருசாக வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தது அப்படின்னா 2 எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்ததுன்னா ஒன்றே போதும். தேங்காய் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பேச்சுக்கு சேர்த்தா போதும், நிறையா சேர்க்க வேணாம். 3 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இதுக்கு தேவையான ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, எவ்வளோ முடியுமோ. அப்போ தான் வந்து குழம்பு ருசியாக இருக்கும். திப்பி திப்பியாக இருந்ததுன்னா குழம்பு ஒரு மாதிரி இருக்கும். இப்போது குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். அது கூட 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 பல்லு பூண்டு, இப்போ தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்க கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். குட்டி தக்காளியாக 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூளும் ஒரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்துருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணலாம், மிளகாய் தூள். இப்போது நம்ம வெண்டைக்காயை வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மசாலா கூட பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்ப வந்து நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மிளகோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க புளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். புளி அளவு தெரியலனா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக புளி ஊற்றி டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ புளி ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கொதிக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு துண்டு வெல்லம் வந்து சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது மல்லித்தழை வந்து சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. அவ்வளோதாங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கமெண்ட்டில் வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு போங்க. Thank you, bye.